மிகை நிரப்பு கோணங்களில் ஒன்று மற்றொன்றின் நான்கு மடங்கு எனில் அந்த கோணங்கள் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு மிகை நிரப்பு கோணம்னா அது வந்து அதனுடைய கோண அளவு வந்து ஒன் எயிட்டி டிகிரி இருக்குமா? இதுதான் மிகை நிரப்பு கோணம். இங்கே வந்து ரெண்டு கோண அளவுமே கண்டுபிடிக்கணும். ஒன்று ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்களா? ஒரு கோண அளவு வந்து நாம ஒரு கோணத்தை ஒரு கோணத்தை எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். மற்றொரு கோணம் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு ஒன்று மற்றொன்றின் நான்கு மடங்கு. ஒரு கோணம் எக்ஸ்னா மற்றொன்றோட நான்கு மடங்குன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ ஃபோர் எக்ஸா? மற்றொரு கோணம் வந்து ஃபோர் எக்ஸ். இப்போ மிகை நிரப்பு கோணம்னா ரெண்டு கோணத்தை ஆட் பண்ணால் ஒன் எயிட்டி டிகிரி இருக்கணும். இப்போ ரெண்டு கோணம் எடுத்து எழுதிட்டோமா? அப்போ எக்ஸ் பிளஸ் ஃபோர் எக்ஸ் ரெண்டு ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? One eighty degree. Five x equal to one eighty. இப்போ இது கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு மூணு பதினஞ்சு முப்பத்தி மூணு அஞ்சாறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு டிகிரி. இது வந்து ஒரு கோண அளவு. மற்றொரு கோணம் வந்து ஃபோர் எக்ஸ்னு எடுத்துருக்குமா? Four x equal to four into thirty six multiply பண்ணால் என்ன கிடைக்கும்? நாலாறு இருபத்தி நாலு ரெண்டு நாலு பன்னெண்டு பதினாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி. இந்த ரெண்டு கோணத்தை ஆட் பண்ணால் நமக்கு ஒன் எயிட்டி டிகிரி கிடைக்குதா? அப்போ அந்த இரு கோணங்கள் வந்து thirty six degree comma one forty four degree, option B.